அதோடைய அடிப்படை சாராம்சமான காரியம் என்னவென்றால், if you truly love Jesus and if you truly trust Jesus, you will never be offended by him, or you will never be offended with him. உண்மையாகவே நீ இயேசுவை நேசிப்பாயானால், உண்மையாகவே நீ இயேசுவின் மேலே நம்பிக்கை வைப்பாயே ஆனால், ஒருபோதும் அவர் உன்னை புண்படுத்துகிற சங்கடப்படுத்துகிற நபராக உனக்கு அவர் தெரிய மாட்டார் என்று சொன்னதான ஒரு காரியம் எனக்கு இன்றைக்கும் ஞாபகத்தில் இருக்கிறது. Do not be offended by Jesus, be a follower of Jesus. நாம் வாசித்த வேத பகுதியிலே அவருடைய சீஷர்கள் என்று அழைக்கப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்டதான அநேகர் அவரை விட்டு பின்வாங்கி போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு அதை தமக்குள்ளே அறிந்தார். இது உங்களுக்கு இடரலா இருக்கிறதோ என்று சொல்லி ஆண்டவர் அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் தம்முடைய இரத்தத்தை குறித்தும் தாம் சிந்த போகிறதான காரிய இரத்தத்தை குறித்தும் அவருடைய மாம்சத்தை குறித்தும் சில காரியங்களை அவர் உபதேசங்களாக சொன்ன பொழுது அநேகர் பின்வாங்கி போனார்கள். இதை குறித்து சற்று தெளிவான ஒரு காரியத்தை உங்களுக்கு படிப்படியாக நான் உங்க சொல்ல விரும்ப உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இயேசுவின் நிமித்தமாக இடறல் அடைந்து விட வேண்டாம். அவரை பின்பற்றுகிறவர்களாகவே கடைசி வரைக்கும் நாம் இருக்கிறதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. இது உங்களுக்கு இடறலாக இருக்கிறதோ, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ என்று ஆண்டவர் இயேசு இந்த இடத்துல கேட்கிறதை பார்க்கிறோம். தன்னை பின்பற்றி வரும்படி இயேசு கிறிஸ்து ஒருவரையும் கட்டாயப்படுத்தவில்லை. அவர் கட்டாயப்படுத்த போவதும் இல்லை. அவர் அவர் தெரிந்தெடுக்கும் உரிமையை அவர் அவருக்கு இயேசு கொடுக்கிறார். இயேசு யாரையாவது உங்களை கட்டாயப்படுத்தினாரா என்னை பின்பற்றி வான்னு? கட்டாயப்படுத்தி வந்திருக்கிறோமா யாராவது? அவர் அன்பினால் இழுக்கப்பட்டவர்களாய் வந்திருக்கிறோமே ஒழிய அவர் கட்டாயப்படுத்தி யாரையும் உள்ளே தள்ளி நம்மை கொண்டு வரவில்லை என்பதை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். Jesus never compels anyone to follow him, but he always gives options to choose. இதுதான் கர்த்தருக்கு அடுத்த காரியத்தில் உண்மையான காரியம். கர்த்தருக்கு அடுத்த காரியத்திலும் கர்த்தருடைய சபைக்கடுத்த காரியத்திலும் எதுவும் கட்டாயத்தின் அடிப்படையிலே செய்யப்படுவது இல்லை. நல்லா கவனிக்க வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தருக்கு அடுத்த காரியத்திலும் கர்த்தருடைய திருச்சபைக்கு அடுத்த காரியத்திலும் எதுவுமே கட்டாயத்தின் அடிப்படையிலே செய்யப்படுவது இல்லை, அன்பின் அடிப்படையிலே செய்யப்படுபவைகள். அல்லேலூயா. இது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கிறது?
கர்த்தரும் அதை விரும்பவில்லை. கட்டாயத்தின் அடிப்படையிலே யாரும் தனக்காக எதையும் செய்ய வேண்டும் என்பதை அல்லது திருச்சபைக்காக கட்டாயத்தின் அடிப்படையிலே யாரும் செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் ஒருபோதும் விரும்புவதில்லை. அவை எல்லாம் கிறிஸ்துவின் அன்பிற்குள், அவரது அன்பின் கட்டுப்பாட்டிற்குள் செய்யப்படுகிற மனப்பூர்வமான சேவை என்பதை அறிந்திருக்க வேண்டும். மனப்பூர்வமான கீழ்ப்படிதல் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும்.